Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ தான் இது. என்னென்னா, எனக்கு கருமுட்டை வளர்ச்சி அடைய மாட்டேங்குது சிஸ்டர். ஹாஸ்பிட்டலில் இன்ஜெக்ஷன் போட்டால் தான் எக்கு க்ரோத் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எக்கு க்ரோத் ஆகவே மாட்டேங்குது, கருமுட்டை வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் நிறைய செஞ்சு பார்த்துட்டு என்ன பண்ணாலும் எனக்கு கருமுட்டை வளர்ச்சி இல்லை. இப்போ நான் என்ன பண்ணுறது? எனக்கு பயமாக இருக்குது, இன்ஜெக்ஷனாக எடுத்துக்கிறதுனால என்னால் கருத்தரிக்க முடியாமல் போயிடுமோ அப்படின்னு. இயற்கை முறையில் கருத்தரிக்கணும்னா என்ன ஃபாலோ பண்ணணும், அதற்கான ஒரு வீடியோ வந்து போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றியான இன்ஃபர்மேஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மேக்ஸிமம் நம்ம ப சந்திக்கிற மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் என்னென்னா, ஓவுலேஷன் நடக்க மாட்டேங்குது, இல்லை லேட்டாக நடக்குது, பீரியட் சைக்கிளிங் இர்ரெகுலராக இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் கருமுட்டை வளர்ச்சி குறைவாக இருப்பது அல்லது கருமுட்டை வளர்ச்சியே இல்லாமல் இருப்பது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? இந்த கருமுட்டை வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்கு தேவையான சில இயற்கை வழிமுறைகளை மட்டும்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கருமுட்டை வளர்ச்சி அடைவதற்கு என்னென்ன சத்துக்கள் அடங்கிய உணவுகள் மற்றும் சில டிப்ஸை பார்க்க போகிறோங்கிறது தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல vitamin B, vitamin C, vitamin E இதில் இருக்கக்கூடிய ரிச் ஃபுட்ஸு, அதே மாதிரி பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற சத்து உள்ளடக்கிய ஃபுட்ஸையுமே நாம் ரெகுலர் பேசிஸில் தொடர்ந்து ஒவ்வொரு நாட்களும் எடுத்துக்கொள்வதன் மூலமாக கருமுட்டை வளர்ச்சி வந்து அதிகப்படும். இந்த எக்கு க்ரோத் ஆகுறதுல சொல்கிற மேக்ஸிமம் என்ன பிரச்சனை, எனக்கு தைராய்டு இருக்குது சிஸ்டர், இல்லைன்னா எனக்கு டயபெட்டிக் இருக்குது. மோஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிற ஒரே ரீசன் எனக்கு தைராய்டு இல்லாட்டினா டயபெட்டிக், பிசிஓடிங்கிற நீர்க்கட்டி தொந்தரவு இப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுறது? இந்த ப்ராப்ளம் இருந்தாலே அது இயற்கையாக நடக்கக்கூடிய கருமுட்டை வளர்ச்சியை வந்து அதை தடுத்து நிறுத்தும். அப்போ என்ன பண்ணுறது? முதல்ல இந்த பிரச்சனைகள் உங்கள் டயபெட்டிக், தைராய்டு இதில் என்ன ஹார்மோனல் பிரச்சனை இருந்தாலும் அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து நாம் கருமுட்டை வளர்ச்சி அடைவதற்கான டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வெண்பூசணி மற்றும் மஞ்சள் பூசணி. நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் பூசணிக்காய் வந்து உடைக்கிறது. இந்த பூசணிக்காயிலே ரெண்டு டைப் இருக்குது, ஒன்று ஒயிட் கலர், இன்னொன்று எல்லோ கலர். இது இரண்டையும் தான் நாம் பயன்படுத்த போகிறோம். இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கிற பூசணிக்காய் இதை சாறு பிழிந்து வாரத்திற்கு இரண்டு நாட்கள் வந்து குளிக்க வேண்டும். உப்பு அரை உப்பாக மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும், வேறு எதுவுமே வந்து ஆட் பண்ணாதீங்க. ஒரு ஸ்லைஸ், ஒரு பீஸாக வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுடைய குவான்டிட்டி. மேக்ஸிமம் தலை குளிக்கின்ற நாட்களில் வந்து வெண்பூசணியுடைய ஜூஸை, சாறை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எதற்காக இது பயன்படுது அப்படின்னா, முதலில் பெண்களில் உடலில் உள்ள சூட்டை குறைப்பதற்காக, இரண்டாவது கர்ப்பப்பையை வந்து இரத்த ஓட்டத்தை அதிகரித்து கரு தங்க வைப்பதற்கு ஏற்ற அனைத்து மூலக்கூறுகளையும் இது உருவாக்கி கொடுக்கும். இரண்டாவது மஞ்சள் பூசணிக்காய். ஒரு சில இடத்துல இதை தடியங்காய்னு கூட சொல்கிறாங்க, இல்லை பரங்கிக்காய்னு சொல்கிறாங்க. இந்த ப தடியங்காயை என்ன பண்ணணும்? பரங்கிக்காய், மஞ்சள் பூசணியை இதை வாரத்திற்கு எப் எத்தனை நாள் வேணாலும் சாப்பிட்லாம். பொரியலாக செஞ்சு அடிக்கடி உணவில் சாப்பிட்லாம். இது மேக்ஸிமம் அமாவாசை நேரத்தில் மட்டும்தான் இந்த பரங்கிக்காய் வந்து கிடைக்கும். ஸோ இந்த பரங்கிக்காய் என்ற மஞ்சள் பூசணியை வந்து அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்வது மிக மிக நல்லது. அடுத்து க்ரீன் கலரில் இருக்கிற வெஜிடபிள்ஸை மற்றும் ஃப்ரூட்ஸை வந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். க்ரீன் கலரில் இருக்கிறது என்னங்க? கொடமிளகாய் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கொடமிளகாய் அடிக்கடி வாங்கி சாப்பிடணும். ஏன்னா அதில் விட்டமின் சி ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடியது. ஸோ குடமிளகாய், கீரை வகைகள், பச்சை பட்டாணி, பீர்க்கங்காய், புடலங்காய், சவ் சவ் இது எல்லாமே க்ரீன் கலரில் இருக்கக்கூடியது. இதெல்லாம் வந்து வெஜிடபிள்ஸு. ஃப்ரூட்ஸில் பார்க்குறப்ப கிரேப்ஸ், பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்க. அதோடு சேர்த்து அவகேடா. அவகேடா பழம் எப்போ கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடணும். ஏன்னா அவகேடா பழத்தில் எண்ணற்ற மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருப்பதனால இது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுக்கும். அதிலும் எனக்கு தைராய்டு இருக்குங்க, டயபெட்டிக் இருக்குங்கிறவங்க அடிக்கடி அவகேடா பழத்தை வந்து வாங்கி சாப்பிட வேண்டும். அடுத்தது பயறு வகைகள் மற்றும் நட்ஸ் வகைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நட்ஸ்னா என்னது? சீட்ஸு. இது மூன்றுமே பார்க்க போகிறோம். நட்ஸுங்கிற பொறுத்தவரையில் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, வால்நட்டு, இதோடு மட்டுமல்லாமல் நிலக்கடலையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வேக வைத்த நிலக்கடலையை குறைந்தது வாரத்திற்கு இரண்டு நாட்கள் ஒரு பவுலில் ஒரு one hundred M one hundred gram வந்து எடுத்துக்கொள்ளணும். இதை ஆவியில் வேக வைத்து எடுத்து சாலட் மாதிரி கேரட்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் பயன்படுத்தணும். இதை தூவி வந்து நாம் சாப்பிட வேண்டும். அதோடு சேர்த்து நீங்கள் என்ன சாலட் சாப்பிட்டாலும் சயா சீட்ஸு அல்லது ஃப்ளாக் சீட்ஸு அதை தூவி விட்டு நாம் எடுத்துக்கொள்ளும் போது நம் இருக்கக்கூடிய அந்த விதை மற்றும் நட்ஸு இது இரண்டும் சேர்ந்து நியூட்ரியன்ஸ் வந்து இன்னும் நம்மளுக்கு ரிச் கண்டென்ட்டாக கிடைப்பதனால் இது நம்மளுடைய கருமுட்டை ஆரோக்கியத்திற்கு ரொம்ப வல்லதாக அமையும். இப்போ நம்ம பார்த்த இந்த எல்லா ஃபுட்ஸுமே ஈஸியாக அவைலபிளாக கிடைக்கக்கூடிய ஒரு ஐட்டம். அதே நேரத்தில் நான்வெஜ் ஐட்டமில் நாட்டுக்கோழி முட்டை வாரத்திற்கு மூன்று நாட்கள் பயன்படுத்துங்க. வேக வைத்து சாப்பிடுங்க, பச்சையாக குடிக்காதீங்க. ஆஃப் ஆயில் கலக்கி எதுவுமே சாப்பிடக்கூடாது. எந்த ஒரு உணவு எடுத்தாலும் முழுதாக வேக வைத்து நீங்கள் சாப்பிடும்போது அதனுடைய நியூட்ரியன்ஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த உணவு வகைகள் எல்லாமே உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் தைராய்டு, டயபெட்டிக்கு, இல்லை ஹார்மோனல் இம்பேலன்ஸுங்க, எந்த இது இருந்தாலும் உங்களுக்கு ஓவர் கம் ஆகிடும். அதில் மிக முக்கியமான ஒன்று என்னென்னா ஏஎம்ஹெச் அப்படிங்கிற ஆன்டி முலேரியன் ஹார்மோன்கள். இது முழுக்க முழுக்க கருமுட்டை வளர்ச்சிக்கு தொடர்புடைய ஹார்மோன். இது எதில் நிரம்பி இருக்குது அப்படின்னா விட்டமின் டியில் தான் இது ரொம்ப ரிச் கண்டென்ட்டாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? இந்த விட்டமின் டி நமக்கு டைரெக்டாக சன்லைட்டில் வந்து கிடைக்கிது. இந்த சன்லைட்டில் உடம்பில் படும்படி காலை மற்றும் மாலை ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் சன்லைட்டில் நாம் இருக்க வேண்டும். சன்லைட்டில் இருக்கும்போது உடலில் நல்லெண்ணெய் வெதுவெதுப்பான சூட்டுடன் வந்து எடுத்து நாம் தேய்க்க வேண்டும். அதே மாதிரி நீங்கள் தேய்த்து தேய்த்து முடித்து சன்லைட்டெல்லாம் நின்ன பிறகு அரை மணி நேரத்துக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு குளியல் வந்து நீங்கள் போட வேண்டும். இது எதற்காகனா விட்டமின் டி உங்களுக்கு ரொம்ப ரிச் கண்டென்ட்டாக கிடைக்கும். விட்டமின் டி அளவு உங்கள் உடம்பில் வந்து அதிகமாக அதிகமாக ஆட்டோமேட்டிக்காக எக்கு குரோத், கருமுட்டை வளர்ச்சியின் வேகம் இயற்கை முறையில் மிக வேகப்படும். அடுத்தது வேறு எதுலங்க விட்டமின் டி இருக்குது? ஏன்னா நாங்கள் டெரஸில் இருக்கோம், இல்லை நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், எங்கள் பால்கனியில் எங்கள் போர்ட்டிக்கோவில் எதுலையுமே சன்லைட் படுவதற்கான வாய்ப்பு குறைவுங்க. என்ன பண்ணுறது? ஆனால் கண்டிப்பாக சன்லைட் உடம்புல படணுங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த வாய்ப்பு இல்லாதவங்க வெற்றிலை, இந்த வெத்தலை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. இந்த வெற்றிலையில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து மற்றும் விட்டமின் டி, சுண்ணாம்பு சத்து உடம்பிற்கு தேவையான அந்த கால்சியத்தையும் விட்டமின் டியையும் அதிக அளவில் தருவதால் இந்த வெத்தலை ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, எக்கனாமிக்கலாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு ஐட்டம் தான் இது. இதை வாங்கி நம்ம வாரத்திற்கு இல்லாமல் தினசரி வேளையில் ஒவ்வொரு நாளும் ஒரு வெற்றிலை, நல்லா பெரிய வெற்றிலையாக எடுக்க வேண்டும். அதன் காம்பை வந்து கிள்ளி விட்டு ஒரு வெற்றிலையை பற்களால் மென்று கடித்து சுவைத்து அந்த உமிழ்நீருடன் ஒழுங்க வேண்டும். இது எப்போ எடுத்துக்கொள்வது? காலை உணவிற்கு பிறகு, காலை உணவு எடுத்த முக்கால் மணி நேரத்திற்கு பிறகு இந்த வெற்றிலை, ஒரு வெற்றிலையை வந்து சாப்பிட வேண்டும். இது ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும், முக்கியமாக மலச்சிக்கல் பிரச்சனையை தவிர்க்கும். இது எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியின் வேகத்தை அதிகப்படுத்துவதற்கு இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்கள் கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இல்லை ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக கேளுங்க. இது டெஃபினட்டாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது. Thanks for வாட்சிங்.